சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம், சொல், செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் கார்த்திக் பிரியாவின் அண்ணன் ரஞ்சன், தமிழ்ச்செல்வி, கணிப்பொறித்துறை பூஜா, வணிகவியல் ராஜலட்சுமி அண்ணன் ரவி, கார்த்திக், BCom CA Pragathi Priya, Kovai Akilan ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் ரம்யாவின் தோழி சந்தீப் ஈஸ்வர் இணையர்கள், உஷா ரங்கராஜ் இணையர்கள், சுகன்யாதேவி கௌரிசங்கர் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ உலக மாற்றுத்திறனாளிகள் நாளாகி இன்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேர உடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணித புரிந்த நம் குரவனருள் இருந்தமையுள் நினைந்து வாழ்த்திடுவாம். திருச்சிற்றம்பலம்.